வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சில அப்டேட்டுகள் உங்களுக்கு தரலாமன்றிருக்கேன். மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனில் இருக்குது. நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, உங்களுக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது மார்க்கெட் இப்போ இந்த இதில் வந்து எந்த அளவு நீங்கள் யூஸ் பண்ணுற காயின்களை பார்த்துக்கொள்ளுங்க. பெப்பேயோ இல்லாட்டி ஷிபா இனுவோ இல்லது டோஜி காயினோ இல்லை பிட் காயினோ, ஸோ எந்த காயின் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அந்த காயினை மார்க்கெட்டை நீங்கள் ரிசர்ச் பண்ணுறதுக்கான ஒரு இலகுவான வழியை தான் நான் சொல்லித்தர போகிறேன். லாஸ்ட் த்ரீ வீக்கோ இல்லை last one month two month சார்ட்டையும் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்க்குறேன்டா பார்க்கலாம். அதை பார்த்து நீங்கள் அனலைஸ் பண்ணலாம். அது என்ன மாதிரி அனலைஸ் பண்ணுறதுன்றது எனக்கு இருக்கிற ஐடியா வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கொள்ளுங்க. பட் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, இருந்தாலும் ஒரு நாலேஜுக்காக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன மாதிரி செய்கிறேன்னு பார்ப்போம். ஓகே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இப்போ வீடியோவில் வருவோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிட்காயின் வந்து எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு வந்துச்சுது, கூடிச்சுது, குறைஞ்சிது. அதே மாதிரி தான் இந்த ஷிபாயினு பெப்பே, இந்த பெப்பே காயினெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூ அதாவது சைபர் தசம் எண்ணூற்றி ஐம்பது நாலு அஞ்சு சைபர் அஞ்சு அஞ்சு சைபர் நினைக்கிறோம், அஞ்சு சைபர் தள்ளி எண்ணூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் இப்படி போகுது. அதே மாதிரி திருப்பி இறங்கிட்டு வருது. ஸோ அப்போ நீங்கள் என்ன செய்யக்கூடியதுன்னா, விருப்பம் இருக்கிறார்கள், இந்த ஹோல்ட் பண்ணாமல் லாங் டேர்ம் ஹோல்ட் பண்ணாமல் இருக்கிறார்கள், நீங்கள் என்ன செய்யலாம், இந்த டைமில் செல் பண்ணலாம். அதாவது இப்போ வந்து நீங்கள் ஹோல்ட் பண்ணி இப்போ நீங்கள் சேல் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, ஒரு அறநூற்றி எண்பது எழுநூறு வருது, சைபர் தசம் ஒரு அஞ்சு சைபர் தள்ளி அறநூற்றி எண்பது எழுநூறில் பெப்பே வருதுன்னு வைங்க. ஸோ அந்த டைமில் பை பண்ணலாம். பிறகு இது எழுநூற்றி ஐம்பது எண்ணூறு தொள்ளாயிரம் என்று போக்குல சேல் பண்ணலாம். அது நீங்கள் லாஸ்ட் ஒன் டூ வீக்காக பார்த்தீங்கன்னாலே இதுதான் நடந்து கொண்டு இருக்குது. இப்படி ஏறுறது இறங்குறது ஏறுறது இறங்குறது. ஆனால் இது திடீரெண்டா போல் ஏறுமண்டு எதிர்பார்க்கப்படுது. ஏறினுச்சுன்னா அப்படியே ஏறிக்கொண்டே போகுமென்று சொல்கிறாங்க. போயிட்டு ஆனால் அதுவும் ஏறிட்டு போனாலும் திருப்பி கட்டாயம் இறங்கும், இறங்கி ஏறி. இப்படிதான் கிரிப்டோ மார்க்கெட். ஸோ இப்போ இதில் வந்து இந்த சார்ட்டில் ஒன் டே சார்ட் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ எந்த அளவு ஏறுதோ அந்த அளவுக்கு இறங்கி கொண்டே இருக்குது. ஓகே, ஏறுறது இறங்குறது ஏறுறது இறங்குறது என்ற மாதிரியே இப்போ லாஸ்ட் டூ மந்த்துக்குள்ளே நடந்து கொண்டே இருக்குது இந்த பெப்பே கோயின் எல்லாம். ஸோ நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கொள்ளுங்க, இந்த கோயின் சம்மந்தமான அப்டேட்டுகளை பார்த்துக்கொள்ளுங்க, பிட்காயின் என்ன மாதிரி ஏறுதுன்றதையும் பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய பெப்பே கோயின் ஷிபா கோயின்களை நீங்கள் சேல் பண்ணலாம். ஓகே, லாங் டேர்மு ஹோல்ட் பண்ணுறாங்க ஹோல்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு அப்படி லாங் டேர்மு ஹோல்ட் பண்ணல, ஷார்ட் டேர்மில் ஒரு நூறு டாலருக்கு நான் வாங்குறேன்டா ஒரு நூற்றி பத்து டாலர் ப்ராஃபிட் வருது என்றக்குள்ளே நான் அந்த டைமில் சேல் பண்ணணுமெண்டா நீங்கள் அப்படி செய்யுங்க. இப்போ ஒரு எண்ணூற்றி ஐம்பதுண்டா நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த பெப்பே கோயின் போனது. சரியா, லாஸ்ட் இன்றைக்கு வந்து தொள்ளாயிரத்தி பதினெட்டுக்கு போயிருக்கு. கடைசி நாலு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தேழில் இருந்தது, இப்போ தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் போனது. ஓகே, ஸோ அப்போ அறுநூற்றி சொச்சத்தில் வாங்கியிருந்தாங்களுக்கு இப்போ இந்த எண்ணூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் வரக்குள்ளே அவங்க எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு.
ஓகே, ஸோ அதை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற காயின்களை பெரிய அளவில் பார்க்காம இப்போ நாங்கள் சேல் பண்ணுறோன்னா சேல் பண்ணலாம். சேல் பண்ணிவிட்டு திருப்பி இந்த மார்க்கெட் இறங்கிட்டு வரக்குள்ளே அந்த காயினை நாங்கள் பை பண்ணுவோம். இப்போ நூறு டாலருக்கு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம், சேல் பண்ணுறோம்னு வைங்க, நூறு டாலருக்கு சேல் பண்ணிட்டோம். எங்களுக்கு நூற்றி நூறு டாலருக்கு வாங்கினாங்க, ஒரு நூற்றி இருபது டாலர் வந்துட்டு சேல் பண்ணிட்டோம். சேல் பண்ணோடனே ப்ரை காயின்ட ப்ரைஸ் குறைஞ்சி கொண்டு வரக்குள்ளே ஒரு அறநூற்றி ஐம்பது எழுநூறு வரக்குள்ளே என்ன செய்யலாம், திருப்பி நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவோம். பர்ச்சேஸ் பண்ணக்குள்ளே முதல்ல எங்கள்கிட்ட ஒரு பத்து மில்லியன் காயின் இருக்குண்டா, இந்த காயின் ப்ரைஸ் நாங்கள் வாங்க போகிறது திருப்பி ஒரு நூற்றி இருபது டாலருக்கோ இல்லை நூறு டாலருக்கோ வாங்க போகிறோம்னா அதோட கூட காயின் தான் நாங்கள் வாங்குவோம். அப்போ காயின்ஸோட அளவும் கூடும், ப்ரைஸும் எங்களுக்கு கூட இருக்கும். ஸோ இதுதான் இந்த ட்ரேடிங் we விஷயம். ஸோ இதுகளை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி நீங்கள் இந்த காயின்களை பார்த்து வாங்குறேன்னா வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஐடியா. இல்லை நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும், ட்ரேடிங்கை பர்ஃபெக்டாக கற்றுக்கொண்டு ட்ரேடிங் பண்ணணும். இல்லைன்னா இந்த மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி என்ன நடக்குது ஏது நடக்குது, லாஸ்ட் டூ வீக்கில் எப்படி போகுது, ஒரு யூடியூப் வீடியோஸை பார்த்தே நீங்கள் செய்யலாம். அதுக்கு வந்து சின்ன சின்ன சேனல்கள் இல்லாமல் இங்கிலீஷ் சேனலில் பாருங்கள். மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர் இருக்கிற பெரிய சேனல்களில் இந்த சிக்னல் ஓரளவு அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தர்றதுக்கான, ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் நைன்ட்டி பர்சன்டேஜ் தர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ அப்படியான சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் வரும். ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ் கஷ்டம்னா அதில் போயிட்டு சப்டைட்டில் தமிழில் பார்க்கலாம். சப்டைட்டில் பிசியில் போய் ஆன் பண்ணிவிட்டு சப்டைட்டில்ன்ற கொடுத்து அதில் செக் பண்ணிங்கன்னா என்ன மாதிரி சப்டைட்டில் தமிழில் பார்க்குறேன்றது யூடியூப்பில் போயிட்டு செக் பண்ணிங்கன்னா அதுவே உங்களுக்கு காட்டலாம். அதை பார்த்து நீங்கள் அதை சப்டைட்டிலை தமிழுக்கு மாற்றி கொஞ்சம் அனலைஸ் பண்ணி நாலேஜை வளர்க்க பாருங்கள். ஸோ அப்படி செஞ்சீங்கன்னா இந்த கிரிப்டோ மார்க்கெட்டில் நீங்கள் உடனடியாக இந்த காயினை வச்சு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி இருக்குது. இல்லை ஒரு வழி என்றால் நீங்கள் லாங் டேர்முக்கு சின்ன சின்ன காயின் அஞ்சு டாலர் பத்து டாலருக்கு வாங்கின சின்ன சின்ன coin, Shiba coin, baby Doge coin, Pepe, Pepe two point zero அப்படின்னு நிறைய காயின்கள் இருக்குது. ஓகே, ஸோ அதிலெல்லாம் நீங்கள் லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ணீங்கன்னா அதில் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களோட டிசிஷனோட எடுங்க. நான் ஒன்றும் ஃபைனான்சியல் அட்வைசர் இல்லை, ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், இந்த சேனலில் ஷேர் பண்ணுவேன். விருப்பம் இருக்கிறார்கள் பார்த்து ஃபாலோ பண்ணுறார்கள். உங்களோட சொந்த முயற்சியால் செஞ்சு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.